Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி எப்படி வந்து உடல் எடையை வந்து குறைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெயை வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 30 நாளில் உடல் எடை வந்து குறையுங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே குறையும். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வெது வெதுப்பான தண்ணியில் வந்து எக்ஸசைஸ் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வந்து கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயை வெறும் வயிற்றுல 30 நாள் நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக உடல் எடையை வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். செக்கில் ஆட்டினா பியூர் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி தேங்காய் எண்ணெயை ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 தடவை வந்து அந்த தேங்காய் எண்ணெய் தேன் கலந்த இந்த ஸ்பூனில் கலந்துருக்கீங்க இல்லைங்களா, அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கொழுப்பு வந்து வேகமாக வந்து குறையுங்க. டெய்லி 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உடலில் வந்து கெட்ட கொழுப்பு வந்து நல்லா குறைஞ்சிரும். இதனால் வந்து 120 கேலரி வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் புதுசாகவும் தெரிஞ்சுது. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளே ஆகும். Thank you for வாட்சிங்.